இப்போ வந்து நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து 50 வயசு ஆயிடுச்சு, இன்னும் பொண்ணு தேடிக்கிறாரு. இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கலாம். அன்மேரிட் மேன் சர்ச்சிங் கேர்ள், கேர்ளா உமனா ஏதோ ஒன்று சர்ச் பண்ணுறாரு. 8/10/1978 நல்லா பார்த்துங்க. 8 அக்டோபர் 1978. அடுத்த மாதம் வந்தால் 47 முடிஞ்சு 48 வயசு ஆகுது இவருக்கு. 8/10/1978, 2000-ல் பிறந்த, சாரி, 8/10/1978, இரவு 8 மணி, இரவு 8 மணிக்கு கொடுத்துருக்காரு. அது சரியான டைமாக என்னன்னு தெரியல, முன்ன பின்னே இருக்கலாம். இப்போ 8. இப்போ இவர் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து மேஷ லக்னம் வருது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம் வருது. நான் பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து மேஷ லக்னம், 27 டிகிரி வருது 8 மணிக்கு போட்டோம்னா. சந்திரன் வந்து மூல நட்சத்திரம் சந்திரன், ரைட்டு, சந்திரன் திரிகோணம் ஏறி இருக்கார். அப்போ 4க்குரியவன் 9ல் ஏறுவது எப்படின்னா நல்லது தான், நல்லது தான். அப்போ 4க்குரியவரும் 9க்குரியவரும் பரிவர்த்தனை யோகம் வேற இருக்குது. அப்போ 4 7 4 9 பரிவர்த்தனை வந்து நல்ல பரிவர்த்தனை தான், தப்புன்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. அப்போ சுகமே ஒரு பாக்கியம். அப்போ சோறு சாப்பிடுவது தான் பாக்கியம், வேற ஒன்றும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, சோறு சாப்பிட்றது தான் பாக்கியம். 4ஆம் இடம் சுகம். அப்போ வீடு, வாசல், சோறு, சுகம், வாகனம், இதுதான் ஒரு மனிதனுடைய அனுபவ பாக்கியம் அப்படின்னு அர்த்தம். 4 9 பரிவர்த்தனை. அப்போது இந்த பரிவர்த்தனை வந்து இவருக்கு இதுவே 12ல் கேது. ஆனால் பயப்பட வேண்டியதில்லை. இந்த 12 கேது வந்து 2 டிகிரியில் இருக்காரு, லக்னம் 27 டிகிரியில் இருக்கு. அதனால் இந்த கேது வந்து 11ஆம் இடத்துக்கு போயிடுவார் கரெக்டாக. அப்போ 11க்கு போயிடுறதுனால பயப்பட வேண்டியதில்லை. பாவஸ்புடத்தில் போட்டு பாருங்க, 11க்கு போயிடுவார். அப்போ ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தபடியாக பார்த்தா லக்னாதிபதி எங்கே இருக்காருன்னா 7ஆம் வீட்டில் சுக்கிரனோடு சேர்ந்துருக்கார். அப்போது ஒரு லக்னாதிபதி 7ஆம் அதிபதியோட சேர்ந்து 7வது வீட்டிலேயே இருந்தால் இந்த ஜாதகர் மனைவியோட சேர்ந்து வாழ்க்கை நடத்தி மனைவியோட குடும்பத்தோட ஐக்கியமாயிருப்பார் அப்படின்னு அர்த்தம். நல்லா பார்த்துக்குங்க, மனைவியோட சேர்ந்து ஐக்கியமாகியிருப்பார் அப்படின்னு அர்த்தம், மனைவியோட சேர்ந்து இருப்பார் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இவர் பொண்ணு தேடுகிறார். இது எப்படி? இப்போ ராகு தசை, ராகு புத்தி இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. ராகு தசை ஆரம்பிச்சில்ல, புத்தி முடி போகுது. 2 வருஷமா ராகு தசை. அப்போ ராகு தசைக்கு முன்னாடி என்ன தசை?
செவ்வாய் தசை. அப்போ செவ்வாய் தசைக்கு முன்னாடி சந்திர தசை, சந்திர தசைக்கு முன்னாடி சூரிய தசை. அப்போ இந்த பையனுக்கு வந்து சூரிய தசையிலேயே கல்யாணம் பண்ணியிருக்கணும். நல்லா பார்த்துங்க, 5ஆம் அதிபதி தசை சூரிய தசையிலேயே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றிருக்கணும். அப்போ சூரிய தசையிலேயே கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்காத பையன் அப்போ சூரிய தசை முடியறதுக்கே வந்து 2005-6 முடியுது. அப்போ 2005-6னா அப்படின்னா இவருக்கு வந்து 28 வயசு, 28 29 வயசு சூரிய தசையிலேயே கல்யாணம் பண்ணியிருக்கணும். அப்போ சூரிய தசையை கல்யாணம் விட்டு போச்சு. ஏன்னா சூரியன் 6ஆம் வீட்டில் மறைஞ்சு போயிட்டார். மறைஞ்சு போனதும் இல்லாமல் அவர் எதோட சேர்ந்திருக்கார்? ராகுவோட சேர்ந்திருக்கார். அப்போ ராகு வந்து 2 டிகிரி, சூரியன் வந்து 21 டிகிரி. அதனால இருந்தாலும் ராகுவோட பாதிப்பு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் 6ல் போய் மறைஞ்சிருக்கார் 5ஆம் அதிபதி. 5ல் சனி இருக்கிறது வந்து ஒரு மெத்தனத்தை கொடுக்கும். 5ல் சனி இருந்துச்சுன்னா மெத்தனம். 5 1 5 9ல சனி இருந்துச்சுன்னா லேசினஸ் கொடுத்துரும் கண்டிப்பாக. ஒரு அதாவது வேலைக்கு போனால் வேலையிலே இருப்பாங்க, வீட்டுக்கு வந்தால் வீட்டிலேயே இருப்பாங்க, தூங்குடானா தூங்கினே இருப்பாங்க, வேலை செய்யறானா செஞ்சுனே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதை மாற்றி மாற்றி டக்கு டக்கு டக்குன்னு அதை மாற்றிக்கணும்னு அந்த சிந்தனை கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா திரிகோணத்தில் சனி பகவான் வந்தாலே அந்த நாலேஜ் வந்து கொஞ்சம் அடிபடும் நிச்சயமாக. ஆனால் பட் சிந்தனை வந்து ஞான சிந்தனை இருக்கும், அது வேற விஷயம். ஆகாய தத்துவம் சனி, அதனால் ஆகாய சிந்தனை இருக்கும். பட் வந்து இல்லற சிந்தனை டவுட் ஆயிடுது. அது இல்லாமல் முக்கியமாக வந்து சனியினுடைய பார்வை சுக்கிரன் மேலே படுது, செவ்வாய் மேலே படுது. நல்லா பார்த்துக்கோங்க.
அதுதான் சார் கேட்கணும்னு.
அதான் மெயின் பார்வை, மெயின் டிஸ்டர்பன்ஸ் அதுதான். அப்போ சனியினுடைய பார்வை செவ்வாய் மேலும் சுக்கிரன் மேலும் படுது.
மெயின் டிஸ்டர்பன்ஸ் அதுதான்.
அப்போ சனி சுக்கிரன் மேல் பட்டா கல்யாணம் ஆனாலும் சம்சாரத்தை திருப்திப்படுத்த முடியாது. சனி பார்வைப்பட்ட சுக்கிரன் நல்லா பார்த்துக்குங்க. சனியோட சுக்கிரன் சேர்ந்தாலும் சரி, சனி பார்வை சுக்கிரன் மேலே பட்டாலும் சரி, ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துறது கஷ்டம். அப்போ இந்த சனி வந்து சுக்கிரன் மேலே படும்போது லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ மனசு வந்து ஆசைப்பட்டு பெண் சுகம் தேடுது. இருந்தாலும் சனி பார்வை வந்து தடை செஞ்சிருது. சனி யாரு? சாதாரண ஆள் கிடையாது இந்த ஜாதகத்துக்கு, பாதகாதிபதி. நல்லா புரிஞ்சுக்கிங்க, பாதகாதிபதி. அப்போ இந்த பாதகாதிபதி பாதகஸ்தானத்திற்கு கேந்திரத்தில் ஏறி பலமாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். இதே வந்து ஜீவனஸ்தானாதிபதி ஜீவனஸ்தானத்துக்கு 8ஆம் இடத்தில் மறைகிறார்.
அப்போ ஜீவனஸ்தானாதிபதி சனி வந்து ஜீவனஸ்தானத்துக்கு 8இல் மறைகிறார். அப்போ என்ன அர்த்தம்? ஜீவனம் வந்து சிறப்பாக இல்லை. அப்போ ஏதோ ஒரு இடத்துல வேலை செய்கிறாரு, ஒரு சின்ன ஒரு அடிஷ்னலாக ஒரு சின்ன வேலை செய்கிறாரு. மிஞ்சி போச்சுன்னா ரொம்ப புவர் சேலரி சம்பாதிச்சுங்கிறார் இவர். ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனால் பட் வந்து குடும்பம் வந்து பழைய குடும்பம், பழைய அசட்டு, நிலப்புலன்கள் நிறைய இருக்குது. சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் கம்மி சம்பளத்தில் வேலை செய்கிறார். நிறைய படிச்சிருக்கார், நிறைய பிஜி வரைக்கும் படிச்சிருக்கார். இவர் பிஜி வரைக்கும் படிச்சுட்டு ஒரு சின்ன சம்பளத்தில் வேலை செஞ்சுங்கிறார். அப்போது இவருக்கு வந்து பொண்ணு கேட்கும்போது எங்கே போனாலும் முகத்தடி முகத்தடி தான். இதுதான் பட்டுட்டு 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 இருக்குது. அதனால் இப்போ இந்த சனியும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா கேதுவோட சாரத்தில் இருக்கிறதுனால, சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால சாப்பாடு மட்டும் கிடைச்சிருக்கு இவருக்கு. அந்த குடும்ப சுகம் வந்து கிடைக்கல. குடும்ப ஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. நல்லா பார்த்துங்க, குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ சனி வந்து சுக்கிரனையும் பார்க்குறாரு, குடும்ப ஸ்தானத்தையும் பார்க்குறாரு, ஏழாம் வீட்டையும் பார்க்குறாரு. அப்போ குடும்பமும் ஏழும் கட்டாயி போச்சு, சீக்கிரம் அமையல அப்படின்னு அர்த்தம். அதனால இவருக்கு அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது வரைக்கும் வாய்ப்பு அமையல. சரி, இனி அமையுமா? அடுத்த கேள்வி நீங்க தான் முடிவு பண்ணணும். அவ்வளோ.
சார், இதுல ஒரு கேள்வி கேட்கலாமா? தவறா எடுக்க வேண்டாம்.
கேளுங்க சிவா.
இப்ப அந்த நான் டவுட் இந்த அஸ்ட்ராலஜி பேஸ்ல தான் நான் கேட்கிறேன்.
கேளுங்க சார்.
சுக்கிரன் செவ்வாய் சேர்ந்து இருந்து சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்காரு, சனி பாக்குறாரு இருக்கு சொல்லியிருக்கீங்க, ரைட், ஓகே.
ஆமா.
இந்த இடத்துல இவர் வந்து கல்யாணம் ஆகி குடும்ப சுகம் இல்லை, ஆனா பெண் சுகம் தேடி போறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் செவ்வாய் திசையில.
ஆமா,
அதை நீங்க அக்செப்ட் பண்றீங்களா?
கண்டிப்பா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 12ஆம் அதிபதி உச்சம் பெற்று உட்கார்ந்திருக்கார், குருவாயிட்டார். அதனால இல்லீகல் கான்டாக்ட் வந்து இவருக்கு நிச்சயமாக இருக்கும்,
ம் ம் Right sir, right sir.
இல்லைன்னு சொல்ல முடியாது. மனைவி தான். நான் நல்லா பாருங்க, இந்த இடத்துல 12ஆம் இடம் கெடலை,
ஆ ஆ ஆ ஆ கரெக்ட்.
2ஆம் இடமும் 7ஆம் இடம் தான் கெட்டு இருக்கு.
குடும்பம் தான் கெட்டிருக்கு.
குடும்பமும் மனைவியும் தான் கெட்டு இருக்கு.
ம் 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 ம்
ஆனா 12ஆம் இடம் கெடலை.
Right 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 okay.
12ஆம் இடம் வந்து யார் மூலமானாலும் சுகத்தை பெறலாம்.
சரி சரி.
அப்ப 12ஆம் இடத்துல வந்து கேது கூட 12ல இருந்து கீழே இறங்கி 11க்கு வந்துடுறாரு.
ம் ம்
அதனால 12ஆம் இடம் வந்து ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகல.
12ஆம் இடத்தை குரு வேற பார்க்கறாரு அழகா.
ம்.
12ஆம் அதிபதி உச்சம் வேற பெற்றாரு. அதனால 12ஆம் இடம் கெடலை. 7 2 தான் கெட்டிருக்கு, குடும்பம் தான் கெட்டிருக்கு, வேற ஒன்றும் இல்லை. அதனால இவர் இல்லீகலான தொடர்புகள் இருக்கலாமே தவிர பட் வந்து எதுவுமே ரெகுலர் தொடர்பு கிடையாது.
ம்.
அதுவும் நிச்சயம், நிச்சயமாக உண்டு.
ரெகுலர் தொடர்பு கிடையாது.
ஏன்னா சனி சுக்கிரனை பார்க்கறதுனால ரெகுலர் தொடர்பு ரெகுலராகவே இருந்தாவே கட்டாயிடும்.
கட் ஆயிடும். Right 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 right.
ரெகுலராகவே ஏதாவது ஒன்று இவர் பிடிச்சாலும் அது கட்டாயிடும்.
புரியுது புரியுது புரியுது. ஆ ஆ கண்டிப்பா
ஈவன் மனைவியே நாளைக்கு வந்தாலும் கட்டாயிடும்.
கண்டிப்பா சார். அது அப்புறம்
ஆனாலும் லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் இணைந்து இருப்பதனால இவர் ஒரு பெண்ணோட தொடர்ந்து இருப்பாரா இருக்க மாட்டாரா?
ஓ
அதை நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ரைட்டு. இல்ல சார், அதான் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு.
இருப்பார் இருப்பார் சார்.
இனிமேல் பட்டு
ம்.
அந்த
இப்போ வந்து இந்த சாரி, இந்த லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கா அப்படின்னு பார்த்தானாக்க இவாளுக்கு யூஸ்வலா ரெண்டு கல்யாணம் உண்டு. ஏன் ஏழுல வந்து சுக்கிரனோட வந்து எவ்வளவு கிரகங்கள் இருக்கோ அவ்வளவு கல்யாணம் உண்டு. ஸோ ரெண்டு கல்யாணம் உண்டுன்ட்டு இருக்கு. ஆனா நீங்க திருப்பி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எனக்கு. That's interesting. சனி வந்து சுக்கிரனோட சேர்ந்திருந்தா, சுக்கிரன் சனியோட பார்வை சுக்கிரனோட இருந்ததுன்னா அவளுக்கு வந்து மனைவியை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, அது
அவங்க மனைவி மேனேஜ் பண்ணவே முடியாது,
மேனேஜ் பண்ண முடியாது.
முடியாது, கண்டிப்பா முடியாது.
இங்க காரக பாவனாஸ்தி வேலை செய்யுதுங்க சார்.
மேனேஜ் பண்ணது ஒண்ணு, சாட்டிஸ்ஃபை பண்ணது இன்னொன்னு.
சனி
இல்ல, மேனேஜ் பண்ணது ஒண்ணு, சாட்டிஸ்ஃபை பண்ணது இன்னொன்னு.
அதாவது மேனேஜ் பண்ணுவாரு, சாட்டிஸ்ஃபை பண்ண மாட்டாரு. அப்ப அது இன்னும் சொல்ல போனா பெண்கள் மூலமா இவருக்கு சுகம் வேற கிடைக்கும், அதாவது பணம் கிடைக்கும்.
சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கு
இப்போ அதே மனைவி மூலமா பணம் கிடைக்கும் சார். மனைவி வந்து பணத்தோட வருவா,
ஸோ இவனுக்கு இம்பார்ட்டன்ஸ் உண்டா?
அது வராது, அது இல்லையே இவருக்கு. ஏன்னா லக்னாதிபதி செவ்வாய் வந்து நல்ல பலமா தானே இருக்காரு. சனி பார்க்குறாரு, பட் வந்து மூணாம் இடம் ஸ்ட்ராங்காக தானே இருக்கு.
ஓகே.
மூணாம் இடத்தினுடைய அதிபதி எங்க இருக்காரு? மூணாம் இடத்தினுடைய அதிபதி
ஆறுல
ஆட்சி ஆட்சி பெற்று
உச்சம் பெற்று தானே இருக்காரு.
வலுவா இருக்காரு.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சூரியனோடு தானே சேர்ந்து இருக்காரு, அதனால ஒன்றும் அதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை.
இங்க காரக பாவனாஸ்தினால வேலை செய்யுதுன்றீங்க.
காரக பவனாஸ்தி வந்து ஒரு கிரகம் ஆட்சி பெறும்போது காரக பவனாஸ்தி வேலை செய்யாது. என்ன பட் இருந்தாலும் வந்து சுக்கிரன் வந்து காரக பவனாஸ்தி தான். கலத்திரக்காரகன் கலத்திர ஸ்தானத்தில் இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்திரம் அவர் கரெக்டாக ஒரு வெங்கடாஜலம் சாரும் கரெக்டாக அதை அந்த பாயிண்ட்டை சொன்னார். ஏழுக்குரியவன் எத்தனை கிரகங்களோட சேருதோ அத்தனை பெண்ணோட தொடர்பு இருக்கும், கலத்திர அதாவது ரெகுலர் தொடர்புகள் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இந்த காலத்தில் அது ஒர்க் அவுட் ஆகாது. இந்த காலத்தில் இல்லீகலாக எதுவுமே கிடையாது. அதாவது லீகலான ஒய்ஃபு தான் உண்டு, இல்லீகல் ஒய்ஃபுன்னு கிடையாது. அப்போ தொடர்புகள் தான் இருக்குமே தவிர பட் அது கூட வாய்ப்பு இல்லை. இவருக்கு வந்து ஒரு பெண் வந்தோட பெண்ணோட தொடர்ந்து இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை மட்டும் சொல்லுங்க.
யாருன்னா சொல்லுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சார் எனக்கு தெரிஞ்சு இருக்குங்க சார்.
கரெக்ட், இருக்கு.
சார் வாய்ப்பு அப்பப்ப இருக்கும் சார்.
அவ்வளோதான். அப்போ
இவருக்கு ரெண்டாம் இடத்தை வந்து சனி செவ்வாய் ரெண்டு பேர் சேர்ந்து பாக்குறாங்க சார். திருமண வாய்ப்பு ரொம்ப கம்மி சார்.
கம்மி, அதுதான் கம்மி, அவ்வளோதான்.
ராகு திசையில கண்டிப்பா இவர் போவார் சார். இவர்.
அதான் இப்போ இவரோட வந்து கொஞ்ச நாளைக்கு யாராவது ஒரு பெண் வந்து தொடர்ந்து சேர்ந்து வாழ்ந்துட்டு மறுபடியும் பிரிஞ்சு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது இந்த ராகு தசையில கண்டிப்பா நடக்கும். ரைட்.
சார் இப்ப இந்த மாதிரி ஜாதகம் சொல்றதுனால நான் கேக்குறேன், இந்த புதன் ராகு இருக்கு பாத்தீங்களா காம்பினேஷன்,
சார் அதே மாதிரி.
ஆமா சார்.
அது புதன் வலுவாவும் இருக்கு. இதே ஒரு பெண் ஜாதகமா இருந்தா அவங்க லெஸ்பியனுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க.
இல்ல சார், புதன் ராகு வந்து 2 டிகிரியில் இருக்கிறாரு.
நான் படிச்ச ரூல்.
அவர் சிம்ம ராசியை நோக்கி கிட்ட போயிருக்கிறாரு. என்ன, புதன் வந்து 27 டிகிரி துலா ராசி நோக்கி வந்திருக்கிறாரு கிட்ட.
ஓ ம் சரி சரி.
அதனால ராகு வந்து சூரியனுக்கும் புதனுக்கும் எந்த விதமான பாதிப்பும் கொடுக்கல. நீங்க அந்த டிகிரியை பக்கத்துல வச்சுன்னு பாருங்க.
இல்ல சார், இல்ல இந்த ஜாதகம்னு விட்டுருங்க. நான் கேட்கிற ரூல் வந்து இந்த புதன் ராகு சேர்ந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால நான் கேட்கிறேன். புதன் ராகு சேர்ந்தாலே ஒரு ஜாதகத்துல இருந்து ஒரு ரொம்ப வலுவா இருந்தா அது ஒரு லெஸ்பியனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டா?
அது பெண்ணா இருந்தா இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம அதை ஒன்றே வச்சுட்டு நம்ம சொல்ல முடியாது.
ம் ரைட் ரைட் ஓகே சரி.
அது ஒன்னமாக அந்த ரீசனா இருக்கலாமே தவிர பட் அதுவே கிடையாது.
ஓ okay sir.
இப்போ எதுவுமே ஜோதிடத்துல வந்து ஒரு ரூல்ஸை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது எதுவுமே. இப்போ இதுல கூட பாருங்க, ரெண்டாம் அதிபதி 2க்கு 8இல் மறை, 2க்கு 6இல் மறைகிறார்.
Right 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 right.
ரெண்டாம் அதிபதியை சனி பார்க்கிறார், ரெண்டாம் அதிபதியை செவ்வாய் பார்க்கிறார்.
ஆமா ஆமா ஆமா.
அப்போ ரெண்டாம் அதிபதி 3 விதத்துல பாதிச்சிருக்கார்.
ம்
அப்போ 3 விதத்துல பாதிச்சதுனால அப்ப ரெண்டாம் இடம் கெட்டதுன்னு முடிவு பண்றோம், அவ்வளவுதான்.
சரி சார், இவ்வளவு சொல்றீங்களா சார். இந்த சுக்கிரன் செவ்வாய், ஆமா குரு பார்க்கல. சரி ரைட் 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 சரிதான் சார்.
ஆமா,
சார் சொல்லலாமா?
சொல்லுங்க சார், கேளுங்க சார்.
அதாவது இப்ப குரு மிதுனத்துல இருக்காரு, அடுத்து குரு வந்து கடகத்துக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க கோச்சாரத்துல.
ஆமா.
அப்ப இவருக்கு கல்யாண யோகங்கள் வரலாம்ல சார்?
கல்யாண யோகம் எப்போனாலும் வரும் சார். 12 வருஷத்துல 7 வருஷம் வரும்.
அதாவது சார்,
12 வருஷத்துல 7 ஒரு மாமாங்கத்துல வந்து 12 வருஷத்துல வந்து 7 வருஷம் குரு வந்துட்டே தான் இருக்காரு. ஆனா கல்யாணம் ஆகல.
ஆ ஆ
அதாவது வரும் போகும் சார். குரு பலம் என்பது என்னன்னா ஒரு சந்தோஷ நிகழ்ச்சிகள் வரும்.
ஆ
இப்போ பக்கத்து சீட்டில் பேத்தி உட்கார்ந்தா சந்தோஷம், பாட்டி உட்கார்ந்தா துக்கம்
அப்போ அவருக்கு 50லும் ஆசை வரும்.
சார். இப்போ அவர் என்னவோ இன்னைக்கு வரைக்கும் தேடிந்தாங்கிறாரு.
அதில் 50 இல்ல, 50லும் ஆசை வரும், இதில் அந்த ரங்கம் கிடையாதம் அப்படிங்கிற மாதிரி தானே அவருக்கு வரும் வாழ்க்கை.
அவர் வந்து தினம் தினம் தேடுகிறார். எந்த பொண்ணு வந்தாலும் கல்யாணம் பண்றதுக்கு ரெடியாகிறார். ஆனால் பொண்ணு வரல, அவ்வளவுதான்.
அதாவது அப்படியே கல்யாணம் ஆனாலும் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரியா தானே சார் இருப்பாரு.
அது வேற விஷயம். அதுதான் வந்து சனி பார்க்கறதுனால எல்லாமே போயிடுச்சுன்னு அர்த்தம். பாதகா சனி வந்து நல்லவராக இருந்து பார்த்தாலே கூட ஆபத்து தான். ஆனா இந்த ஜாதகத்துக்கு சனி மாபெரும் கெட்டவராயிடுறாரு, பாதகாதிபதி ஆயிடுறாரு. அப்ப பாதகாதிபதியா இருந்து பார்க்கறது வந்து இன்னும் டேஞ்சரஸ் தானே.
ஆமா, அதான் கல்யாணம் பண்ணாலும் ஒரு பிரம்மச்சாரி வாழ்க்கை தானே வாழ முடியும். அதாவது ஒரு குழந்தைக்கு உண்டான அம்சங்கள் எல்லாம் இது கிடைக்காது இல்ல சார்.
குழந்தையெல்லாம் கிடையாது.
அதான் பிரம்மச்சாரியம் தான் கிடைக்கும். அதாவது குழந்தை இல்லாம ஒரு வாழ்க்கை ஓட்டிக்க வேண்டியது.
ஆனா குரு உச்சம் பெற்றார். அப்ப என்ன ஆகும்? குரு உச்சம், குரு அதுல உனக்கு நான் எனக்கு நீ எல்லாம் சான்ஸே கிடையாது.
உனக்கு நான் எனக்கு நீ அப்படிதான் போகும் சார்.
இப்ப இந்த ஏழாம் இடத்துல
<laughs>
இல்ல இல்ல.
இருக்கக்கூடிய அந்த காம்பினேஷன் வந்து டெம்பரவரி காம்பினேஷன் தான் கிடைக்கும். எந்த பொண்ணு வந்தாலும் டெம்பரவரியா நின்றுட்டு ஓடி போயிடும். ஆனா பர்மனண்டா இருக்கிறது வந்து யாரு?
ஆமாங்க சார்.
ஜீவகாரகன் தனித்து இருக்கிறான். நல்லா பாருங்க,
ஆமா.
ஜீவகாரகன் தனித்து இருக்கிறான்னா என்ன அர்த்தம்? பிற்கால வாழ்க்கை தனித்த வாழ்க்கை, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எவ்வளவு இருந்தாலும் தனித்த வாழ்க்கை தான் வாழ்வார்.
ஆனா கல்யாணத்துக்கு பிறகு
அது குரு தனியா இருந்தாலும் அதே மாதிரியான ரூல் சார். குரு தனியா இருந்தாலும் அந்த ரூல் தானே அடாப்ட் ஆகும்.
அதே தான் சார், குரு தனித்து இருக்கிறார். குரு தனித்து இருக்கிறதுனால வந்து அவர் வந்து எவ்வளவு இருந்தாலும் தனித்த வாழ்வு தான் வாழ்வார்.
சரி.
அது ஒன்றும் வாய்ப்பே இல்லை. அதே அவரே குருவே வந்து யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் பாதகாதிபதியினுடைய சாரத்துல தானே இருக்காரு.
ஓ, பூசத்துல இருக்கு.
பூசத்துல தானே இருக்காரு.
சரி
அப்ப அவர் என்னத்தை கொடுத்துட்டு போறாரு?
ரைட்டு.
அப்ப ஆனா ஒண்ணு ஞானத்தை வந்து அடைவார். ஓரளவுக்கு ஞானிய, ஓரளவுக்கு ஒரு பெரிய வாத்தியார் மாதிரி ஆகி எல்லாருக்கும் இப்போ ஒரு பெரிய ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்துன்னு ஏதோ ஓடின்னு இருப்பார், அவ்வளவுதான்.
இதுல இரண்டு தார தோஷத்தை கொடுக்குமா சார்? இல்ல இல்ல
இவருக்கு தாரமே இல்லாத போது இரண்டு தாரம் என்ன இருக்குது? நீ தாரமே அமையலப்பா வருத்தப்பட்டுக்கிறாருன்னா நீ ரெண்டு தாரத்துக்கு போயிட்ட.
இல்ல, அதாவது வேற ஒரு பொண்ணு இருக்குன்னு வச்சுங்க, இரண்டாம் தரத்து பொண்ணு கூட இவருக்கு அமையலாமா? அப்படி இருக்கா?
ஓ, அப்படி அப்படி கேட்குறீங்களா? அதாவது சனி சுக்கிரனை பார்த்தான், நல்லா புரிஞ்சுக்கங்க.
ஆமா, பாக்குறாரு.
சனி சுக்கிரனை பார்த்தால்
ஆமா ஆமா,
அப்போ சுக்கிரன் வந்து சனியால் பார்க்கப்பட்ட சுக்கிரன் தான் கிடைக்கும்.
ரைட். அப்ப அந்த மாதிரி பொண்ணு தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
அப்ப அதுக்கும் இவருக்கும் ஒரு 2 வயசு வித்தியாசத்துக்குள்ள, ஒரு 45 வயசுக்குள்ளதான் கிடைக்கும் சார். வயசு வித்தியாசம் பார்த்தா இது ஏற்கனவே கல்யாணம்.
இல்லை, அதான் அப்போ 47 வயசு, இன்னும் 2-3 வருஷத்துல கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு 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 7-8 வருஷம் ஓடும், அப்புறமா கட் ஆகிட்டு போயிடும்.
ஆனா தாம்பத்தியத்துக்கு உண்டானது கிடையாது. வெறும் கணவன் மனைவியா வேணா வரலாம் சார். அதான் காட்டுது.
சரி, ஓகே. அது வந்து கேள்வி கேட்குறவங்க கிட்ட எப்படி வேணாலும் பேசிக்கலாம் சிவா. இப்போ இது வந்து ஆய்வு ஜாதகம். இது கேட்குறவங்க கிட்ட வச்சு அவனுடைய ஆளை பார்த்து கூட நம்ம ஓரளவுக்கு பலனை சொல்லிடலாம், ஜோசியத்தையே பார்க்காம.
சார் இப்ப இதுக்கு ஒரு பரிகாரம் மாதிரி ஒண்ணு எப்படின்னா, ஒரு அனாதை இல்லத்துல அந்த மாதிரி ஒரு பொண்ணு எடுத்து ஒரு கல்யாணம் பண்ணா அது வந்து அந்த சனி வந்து ரொம்ப சப்போர்ட்டா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார் இப்போ இவர் இன்னைக்கு தேதியில ஆண்களுடைய நிலைமை என்ன நல்லா புரிஞ்சுக்கிங்க சார்.
Sir hello.
அனாதை பொண்ணும் பணக்கார பொண்ணும், பொண்ணுன்னு இருந்தா போதும் கட்டணத்துக்கு ரெடி ஆகிறாங்க.
ஓ, ரைட் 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 ரைட்.
அந்த பொண்ணே கிடைக்க மாட்டேது.
சரி. ஓ சரி, பொண்ணு கிடைக்கிறதே பெருசா இருக்கு. சரி
நீங்க எந்த பொண்ணா இருந்தாலும் கண்ணு பொண்ணுன்னு கிடைக்குதா பரவாயில்ல. அதுதான் சனி பார்த்த சுக்கிரனே இருந்தா கூட ஓகேன்னு தான் சொல்றாங்க,
சரி, ரைட் ரைட் ரைட்.
ஓப்பனாகவே சொல்றாங்க சிலர்.
ம்.
என்ன டைவர்ஸ் ஆனாலும் பரவாயில்லைங்க, விடோ ஆனாலும் பரவாயில்லைங்க, என்ன எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, பொண்ணுன்னு வந்தால் போதுங்க.
Right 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 right.
இன்னும் ஒரு சிலர் வந்து குழந்தைகளும் வந்தால் கூட பரவாயில்லைங்க, குழந்தைய நான் காப்பாத்துறேன்னு சொல்றாங்க.
ஓ ரைட் சார், ரைட் சார்.
இதெல்லாம் நான் கம்ம கிராஸ் பண்றேன் ஜாதகத்துல மக்கள்கிட்ட பேசும்போது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பட் வேற வழி இல்லை. ஒரு இன்னைக்கு தேதி situation is goes like that.
Right, okay.
சரி, ஒரு நல்ல பாயிண்ட்டு. இப்போ நம்ம